பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு குகை மாதிரி இருக்குதா? இந்த குகை வந்து சிதேக்கியா குகை என்று அழைக்கப்படுகிறது. இது எருசலேமில் அந்த பட்டணத்திற்கு கீழே இருக்கிற ஒரு குகை பகுதி. இது சாலமோனுடைய குவாரி என்று கூட அழைக்கப்படுகிறது. எப்படி இவ்வளவு பெரிய குகை, ஆயிரக்கணக்கான பேர் இதற்குள்ள இருக்கத்தக்கதாக பெரிய ஒரு குகையாக இது இருக்கிறது. குகையினுடைய ஒரு பகுதியிலே தான் நம்ம இருக்கிறோம். சிதேக்கியா குகை என்று அழைக்கப்பட காரணம், பாபிலோன் ராஜா இங்கே யுத்தம் பண்ண வந்தபோது சிதேக்கியா ராஜா தான் ஆட்சி பண்ணி கொண்டிருந்தார். இந்த குகையின் வழியாக தப்பி போனதுனால சிதேக்கியா குகை என்று அழைக்கப்படுகிறது. சாலமோன் குவாரி என்று ஏன் அழைக்கப்படுகிறது என்றால், எருசலேம் தேவாலயம் கட்டப்பட்ட பொழுது அதற்கு பெரிய பெரிய கற்களால் தான் எருசலேம் தேவாலயம் பிரம்மாண்டமாய் கட்டப்பட்டது. அந்த கற்கள் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்று பார்த்தபோது இங்குதான் அது வெட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. பெரிய பெரிய கற்களாக பாறைகளாக இருந்ததை வெட்டி எடுத்துதான் எருசலேம் தேவாலயம் கட்டப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த குகைக்குள்ளே பல பகுதிகளில் தூண்களைப் போல பாதுகாப்பாக நிற்பதற்கு ஏற்றபடி இந்த குகையிலிருந்து கற்களை வெட்டி எடுத்திருக்கிறார்கள். ஆகவேதான் சாலமோன் காலத்தில் இது வெட்டி எடுக்கப்பட்டதுனால சாலமோனுடைய குவாரி என்பதாக இது சொல்லப்படுகிறது. இந்த இடத்தில் நின்று கொண்டு உங்களோடு நான் பேசுகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் என்ன வசனம் சொல்லுகிறார்? ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? எவரையும் பலப்படுத்த மேன்மைப்படுத்த என் கரத்தினால் ஆகும். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன்னை பலப்படுத்தவும் மேன்மைப்படுத்தவும் என்னாலே ஆகும் என்று சொல்லுகிறார். எனக்கு ஞானமே இல்லைங்க, நான் எப்படிங்க வாழ்ந்து ஜெயித்து முன்னேற போகிறேன்னு நினைக்கிறீங்களா? ஒரு ஆடுகளுக்கு பின்னால் சென்று கொண்டிருந்த தாவீதை பலப்படுத்தி அவனை ராஜாவாக உயர்த்த தேவனாலே ஆயிற்று. தாய் தகப்பன் இல்லாத ஒரு அனாதை பெண்ணாயிருந்த ஏழை ஸ்திரீ எஸ்தரை நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராணியாக உயர்த்தி தேவனால் மேன்மைப்படுத்த முடிந்தது. ஒரு அடிமையாய் கொண்டு வரப்பட்ட யோசேப்பை எகிப்து தேசத்தினுடைய தலைமை பொறுப்பிலே ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் உயர்த்த கர்த்தராலே ஆயிற்று. ஒரு அடிமையாய் கொண்டு வரப்பட்ட தானியேலை அந்நிய தேசத்திலே பிரதம மந்திரியாக உயர்த்த கர்த்தராலே ஆயிற்று. சரியாக பேச தெரியாத, நாகரிகமாய் பேச தெரியாத மீனவர்களை ஆண்டவர் உருவாக்கி உலகம் முழுவதிலும் எழுப்புதலை கொண்டு வரவும் தேவனுடைய பெரிய திட்டத்தை நிறைவேற்றி முடிக்கவும் பயன்படுத்த கர்த்தர் பலப்படுத்தினார் என்பதை பார்க்கிறோம். அதே ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை பலப்படுத்தவும் பயன்படுத்தவும் உன்னை ஆசீர்வதிக்கவும் என்னுடைய கரத்தினாலே ஆகும்.
நீங்க பலவீனமுள்ளவளா இருக்கலாம், ஞானம் இல்லாதவளா இருக்கலாம், படிப்பறிவு இல்லாதவளா இருக்கலாம், திறமை இல்லாதவளா இருக்கலாம், பரவாயில்லை. உங்களை ஆண்டவருடைய கரத்திலே மாத்திரம் கொடுத்து பாருங்கள். உங்களை பலப்படுத்தி ஞானத்தினால் நிரப்பி உங்களை மேன்மைப்படுத்த கர்த்தராலே ஆகும். ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைத்த போது எனக்கு ஞானம் கிடையாது, தைரியம் கிடையாது, எதுலேயுமே ஒரு பூரணமாக காலேஜில் ஆறு மாசம்தான் படித்தேன். அதுக்கு மேலே ஆண்டவர் படிக்க முடியாத சூழ்நிலை உருவாக்கி ஊழியத்துக்கு அழைத்து கொண்டார். எனக்கு திறமையும் கிடையாது, அந்த மாதிரி உள்ளவன் தான். ஆண்டவரிடத்துல சொன்ன, எனக்கு படிப்பறிவும் கிடையாது, திறமையும் கிடையாது, ஞானமும் கிடையாது, வேதத்தை குறித்த அறிவு சரியா கிடையாது, நான் என்ன செய்ய முடியும் என்று. நீ உன்னை ஒப்பு கொடு, நான் உன்னை பயன்படுத்துகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். என்னுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தேன், அவ்வளவுதான். பலப்படுத்தினார், வல்லமைப்படுத்தினார், இதுவரைக்கும் மேன்மைப்படுத்தி நடத்துகிறதை பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கு செய்வார். எனக்கு அன்பான வாலிப தம்பி, வாலிப மகளே, உன்னை குறித்து நீ கலங்கி கொண்டிருக்கிற, என்னால் என்ன செய்ய முடியும், எனக்கு ஒரு திறமையும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னை பலப்படுத்த மேன்மைப்படுத்த என்னாலே ஆகும். அவருடைய கரத்தில் கொடுக்குறீங்களா? உங்களை ஒப்பு கொடுத்தா போதும், அவர் பலப்படுத்தி உங்களை வல்லமைப்படுத்தி மேன்மையாக உயர்த்துவார். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, என்னிடத்துல ஞானமும் இல்லை, திறமையும் இல்லை, வசதியும் இல்லை, என் குடும்பம் எளிய குடும்பம்தான், என்னால் ஒன்று செய்ய முடியாது, ஆனால் உம்முடைய கரத்தில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என்னை பலப்படுத்தவும் பயன்படுத்தவும் மேன்மைப்படுத்தவும் உம்மால் ஆகும் என்பதை விசுவாசிக்கிறேன். என்னை அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.